ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கபிலன் சிவா மேலே இருக்கிற கோவத்தில் எப்படியாவது இவனை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. நம்ம சிவா தனியாக இருக்கும்போது கபிலன் ஏற்பாடு பண்ண ஆளுங்க எல்லாருமே சிவாவை கொல்றதுக்காக வராங்க. அந்த நேரத்தில் நம்ம சிவா எல்லாத்தையுமே அடித்து தூக்கி போட்டுடுறாரு. ஆனால் பின்னாடி இருந்து நம்ம கபிலன் அப்படியே சிவாவை ஒரு பொருளை வச்சு குத்திடுறாரு. அந்த இடத்துல நம்ம சிவா வந்து தன்னோட தம்பியே நம்மளை இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு நம்ம அயலி சிவா பார்க்குறதுக்காக போகிறாங்க. அப்போது சிவா வந்து மயக்கமாக இருக்காரு. சிவா உனக்கு என்னதான் ஆச்சு, உன்னை யார் இப்படியெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அயலி அந்த இடத்துல அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அயலி சிவாவை ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே சிவாவை செக் பண்ண டாக்டர் எல்லாருமே இவர் ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் இருக்கார், இவருக்கு பிளட் தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னுமே நம்ம அயலிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏபி நெகட்டிவ் பிளட் இப்போ யாருக்கு இருக்கும், சரி நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலி அந்த பிளட் குரூப்பை பற்றி எல்லாருக்குமே மெசேஜ் பண்ணுறாங்க. அப்போ தான் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிய வருது இது மாதிரி சிவா அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ இந்திராணி உதயபெருமாள் தான் ரொம்ப பதறி போகிறாங்க. அப்போ செல்வராணி ரித்திகா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன ஆட்டம் ஆடினாங்க ரெண்டு பேரும், இதுக்கப்புறம் அவன் மேலே போய் சேர்ந்துடணும்ப்பா, ரெண்டு பேரும் வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி ரித்திகா சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம உதய பெருமாளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சிவா உனக்கு என்ன ஆச்சு, எதனால உனக்கு இப்படி நிலைமை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை நினைச்சு துடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நம்ம அயலி வந்து எல்லாருக்குமே பிளட் குரூப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் தட்டி விட்டுருப்பாங்க இல்லையா, அந்த மெசேஜ் வந்து உதய பெருமாள் ஃபோனுக்கு வருது. இதை பார்த்ததுமே ஒருவேளை ஏபி நெகட்டிவ் பிளட் வந்து சிவாவுக்கு தேவைப்படுதா, நம்மளுக்கும் அதே பிளட் தானே, பேசாம நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக கிளம்புறாங்க. இதை நோட் பண்ணிட்டே இருந்த கபிலனுக்கு சந்தேகம் வருது. என்னது இது, அப்பா ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு கவலைப்படுற மாதிரி தெரியுது, ஒருவேளை சிவாவை பார்க்கறதுக்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவாரா, நம்ம இவர் பின்னாடியே போயிட்டு ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாளை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. உதய பெருமாளும் கரெக்டாக சிவா அட்மிட் ஆயிருக்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறாங்க. அங்கே உள்ளே போனதுமே உதய பெருமாள் வந்து தன்னோட உண்மையான பேரை கொடுக்காம ஃபேக்கான டீட்டெயிலை கொடுத்து எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டு சிவாவுக்கு பிளட் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. இதை எல்லாத்தையுமே கபிலன் வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு அடிபட்டா இவருக்கு எதுக்காக வலிக்குது, இவர் பிளட் கொடுக்குற அளவுக்கு துடிச்சு போய் வராருன்னா கண்டிப்பாக சிவாவுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம உதய பெருமாளும் சிவாவை நினைச்சு அழுதுகிட்டே பிளட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிளட் கொடுத்ததுக்கப்புறம் யாருக்கும் தெரியாம அங்கேருந்து நம்ம கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து போயிடுறாரு. இதை எல்லாத்தையுமே நம்ம கபிலன் நோட் பண்ணிடுறாங்க. அப்போ டாக்டர்ஸ் எல்லாம் சிவாவுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்து சொல்றாங்க அயலி கிட்ட, உங்கள் ஹஸ்பண்ட் பொழைச்சிட்டாரு, அவர் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருந்து தாண்டிட்டாரு அப்படின்னு சொல்ல. இதை கேட்டு ஐலியால நம்பவே முடியல. என்ன டாக்டர் சொல்றீங்க, அந்த பிளட் யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டாக்டர் சொல்றாங்க, அவர் அந்த ரூம்ல தாம்மா இருக்காங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்ட அயலியும் கண்டிப்பாக அவரை பார்த்து நம்ம thanks சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஓடி போய் பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை. அப்போ நர்ஸ் கிட்ட கேட்குறாங்க, இங்கே ஒருத்தர் பிளட் கொடுத்துட்டு இருந்தாரு, அவர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த நர்ஸ் சொல்கிறாங்க, அவர் அப்பவுமே கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே நம்ம அயலிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவர் யார், எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் கிட்ட கேட்குறாங்க. நர்ஸும் கொடுக்குறாங்க. அந்த டீட்டெயில் ஃபுல்லாகவுமே வேற மாதிரி இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட கபிலன் வந்து உதயபெருமான் மேலே பயங்கர கோவத்தோட இருக்காங்க. அப்பா, நீங்கள் யாருக்கும் தெரியாமல் இப்படி பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரி கபிலன் உதயபெருமாளை திட்டிக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் செல்வராணி ரித்திகாலாம் உட்காந்துருக்காங்க. அப்போ உதயபெருமாள் உட்காந்துருக்காங்க. ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கிறத பார்த்த கபிலன் வந்து உதயபெருமாள் கிட்ட கேட்குறாங்க, எங்கப்பா போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உதயபெருமாள் சொல்கிறாங்க, நான் ஒரு வேலை விஷயமா போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கபிலன் சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கானே சிவா, அவனுக்கு தானே நீங்கள் ரத்தத்தை கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போ இந்திராணி வந்து கபிலன் கிட்ட கேட்குறாங்க, என்ன கபிலன், எதுக்கு சித்தப்பாவை இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கபிலன் எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அந்த சிவாவுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கு, அவன் அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவனுக்கு பிளட்டு தேவைப்படுது அப்படின்னோடனே இவர் பிளட்டு கொடுக்க எதுக்காக ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம செல்வராணி வந்து உதயபெருமாளை பார்த்து கேட்குறாங்க, எதுக்காக அவனுக்கு நீங்கள் ரத்தம் கொடுத்தீங்க, அவன் ஒரு அனாதை பையன், எப்படியோ சாகட்டும்னு விடாம எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கபிலன் சொல்றாங்க, அது எப்படிமா அவர் விடுவாரு, ஒருவேளை அவர் பெத்த பையனா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது செல்வராணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்போ உதயபெருமாள் சொல்றாங்க கபிலன் கிட்ட, என்ன கபிலன் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, நான் யாருக்கும் பிளட் கொடுக்க போல அப்படின்னு சொல்ல அதுக்கு கபிலன் சொல்றாங்க, இவர் சொல்ற எல்லாமே பொய்யுமா, இப்போ இவர் பதட்டமா வெளியில கிளம்பி போனார்ல, அப்ப நானும் இவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனேன், இவர் எங்க தான் போறான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சிவாவுக்கு பிளட்டை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம உண்மையான பேர்ல பிளட்டை கொடுத்தா எங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லா அட்ரஸுமே ஃபேக்காக கொடுத்துட்டு பிளட்டை கொடுத்துட்டு ஓடி வந்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்ல இதை கேட்ட செல்வராணிக்கு செம கோவம் வருது. என்னங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் அந்த அனாதை பையனுக்கும் என்ன சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கபிலன் சொல்றாங்க, வேற யாரும் இல்லை, சிவா உதய பெருமாளோட பையன் தான் அப்படின்னு சொல்லும்போது உதய பெருமாளுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன கபிலன் லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க, நான் எந்த ஹாஸ்பிட்டலுக்குமே போல அப்படின்னு சொல்ல இதை கேட்ட கபிலன் சொல்றாங்க, நான் ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி கேமராவை கொடுத்தா நம்புவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது உதய பெருமாளால எதுவுமே சொல்ல முடியல. இதை புரிஞ்சுக்கிட்ட இந்திராணி வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க, கபிலன் நீ சித்தப்பாவும் ஓவரா பேசுற, அவருக்கு உடம்பு முடியாம போயிடும், நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து சிவாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனா ஐலி தான் நின்றுட்டு இருக்காங்க. ஐலி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு ஐலி, சிவா இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு ஐலி சொல்றாங்க, யார் பிளட் கொடுத்தானே தெரியல நீ, யாரோ பிளட் கொடுத்துட்டு போயிட்டாங்க, அவர் பிளட் கொடுத்தனால தான் இப்போ சிவா வந்து பொழைச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி வந்து சிவாவை பார்த்தா அழுவுறான், இவன் எல்லாத்துக்குமே நல்லது தானே நினைக்கிறான், ஆனால் இவனுக்கே இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்திராணி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கபிலன் வந்து உதய பெருமாள் தான் சிவாவோட அப்பா அப்படிங்கிறத அவரே ப்ரூவ் பண்ணிட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம செல்வராணி வந்து உதயபெருமான் மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. எனக்கு அப்பவே தெரியும் அந்த சிவா சிவாவுக்கும் இவருக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கு. நம்ம முன்னாடிலாம் சும்மா அந்த சிவாவை என்னோட பையன் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு துரத்துனாலும் அவர் உள்ளுக்குள்ளே பாசம் இருக்க போய் தானே இப்போ பிளட் கொடுக்குற அளவுக்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக அந்த சிவாவை வீட்டை விட்டு துரத்தாம யார் வீட்டில் வச்சிருப்பா? இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் வீட்டில் வச்சிருக்காங்க. எனக்கு இப்படி பெரிய துரோகத்தை பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாளை வெளுத்து வாங்குறாங்க தான் சொல்லலாம் நம்ம செல்வராணி. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகாவுக்கு தலையே சுத்திடுது. நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ இப்போ அதுவே நடந்துருச்சு. சிவா மட்டும் மாமாவோட பையனாக இருந்தால் அப்புறம் நம்மளோட லைஃப் என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரித்திகா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கபிலன் வந்து உதய பெருமாள்கிட்ட கேட்குறாங்க, எதுக்காகப்பா எங்கள் குடும்பத்துக்கு இப்படி பெரிய துரோகத்தை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உதய பெருமாள் வந்து ரொம்பவே மௌனமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ செல்வராணி வந்து சொல்கிறாங்க, உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்கள் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மறைச்சி தான் இவ்வளோ நாளாக எங்கள் கூட இருந்திருக்கீங்கன்னு. நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த சிவா இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இனிமேட்டு அவனுக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி செல்வராணி ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம உதய பெருமாள் வந்து சிவாவை பற்றின விஷயம் எல்லாத்தையுமே எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க. ஏன்னா தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் உதய பெருமாள் வந்து என்ன உண்மையை மறைக்கிறதுக்கு பொய்ய சொன்னாலும் கண்டிப்பாக அவர் மாட்டிப்பார். ஏன்னா கபிலன் வந்து ஸ்ட்ராங்காக எவிடன்ஸோட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே உதய பெருமானால இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே மறைக்க முடியாது. நம்ம இந்திராணிக்கு ஆல்ரெடி சந்தேகம் வந்துருச்சு. அதோட தான் இந்திராணி சிவாவை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போனாங்க. ஏற்கனவே நம்ம இந்திராணி வந்து சிவாவை தம்பி தம்பி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பட் இப்போ வந்து சிவா உண்மையான தம்பி அப்படின்ட்டு நம்ம இந்திராணிக்கு தெரிய வந்துச்சுன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட வாரிசு நம்ம சிவா தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம செல்வராணி, ரித்திகா, கபிலன் இவங்க 3 பேருக்குமே திண்டாட்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி திருவிழாவில் நம்ம சிவா வந்து இந்த குடும்ப மானத்தையே காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை கௌரவிச்சிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம சிவா இந்த வீட்டோட மூத்த வாரிசு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இதுங்கெல்லாம் என்ன கதி ஆகும்னே தெரியல. சீக்கிரமாக இந்த உண்மை வெளியில் வரணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேறு லெவலில் போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.